மொய் காம்போ அறிமுகப்படுத்துகிறோங்க. நம்ம வந்து விசேஷ வீட்டுக்கு போனோம் அப்படின்னா வயிறார சாப்பிட்டு மொய் எழுதுறது வழக்கம். மோஸ்ட்டாக ஆயிரத்தி ஒரு ரூபாவா இருக்கும். அப்படி தான் ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா வர்ற நம்மளோட பதினாலு வகையான மசாலாவை வந்து ஆயிரத்தி ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. இதில் நீங்கள் பெரிய விசேஷமே பண்ணலாம் நம்மளுடைய மசாலா வச்சு. அதனால தான் மொய் காம்போன்னு சொல்கிறோம். ஸோ எல்லா வகையான நான்வெஜ்ஜும் வெஜ்ஜுமே செஞ்சுக்கலாங்க. இதில் சாம்பார் தூள்லேருந்து பிரியாணி மசாலா வரைக்கும் எல்லாமே இருக்குது. நாலு வகையான மசாலா: சாம்பார் தூள், ரசம், குழம்பு மசாலா, கறி மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, செட்டிநாடு மசாலா, பிரியாணி மசாலா, சுக்கா மசாலா, பெப்பர் ஃப்ரை மசாலா, மல்லித்தூள், வரமிளகாத்தூள், திப்பிலி ரசம், சில்லி சிக்ஸ்டி ஃபைவ், இது எல்லாம் சேர்ந்தது நூறு நூறு கிராமில் வர்றது ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா வர்றது. நம்ம மொய் காம்போவா ஆயிரத்தி ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. மொய் காம்போ பார்த்தாச்சுங்க. இப்போ பிகினருக்கான காம்போ. பிகினர் வந்துட்டு நம்ம சமைக்கவே தெரியலன்னு நினைக்கிறவங்க சின்னதாக ஒரு காம்போ வாங்கிக்கலாம். நானூற்றி எண்பது ரூபா வர்றது முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். சாம்பார், ரசம், குழம்பு மசாலா, சிக்கன் மசாலா, கறி மசாலா வருங்க. இந்த அஞ்சு இது நூறு கிராமில் வர்றது நானூற்றி எண்பது ரூபா வந்து முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். உங்களுக்கு மொய் காம்போ வேணுமா, வந்துட்டு பிகினர் காம்போ வேணுமாங்கிறது எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி இந்த காம்போவை புக் பண்ணிக்கிங்க.